எனக்கு கிடைச்ச தகவல் இருபத்தைந்து லட்சம் மாசத்துக்கு ஒரு ஜாயிண்ட் கமிஷனர். அதே தொகை எங்க எஸ் சேகர் பாபு அண்ணனுக்கு கொடுக்கணும்ன்ற நிர்பந்தம் இந்த கோவில்ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. யாரை போய் கேட்டீங்க? இந்த கோவிலுக்கு தானே எத்தனை காரு மந்திரி கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு. கோவில்ல போட்ட ஒரு காவலாளி இந்த ஊர் மந்திரி எம்எல்ஏவோட, அதாவது எம்எல்ஏ உணவு நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை இருக்கிற அமைச்சரோட வீட்டுல பணியாளரா வேலை செய்யறான், கோவில்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு. மந்திரி கிடையாது, மந்திரியோட மகனுக்கு கைப்பாவை இந்த ஊர்ல. மந்திரியோட மகன் இரும்ப சொன்னா, தும்ப சொன்னா, தூங்க சொன்னா தான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூங்குறாங்க, மாவட்ட ஆட்சியர் உட்பட. இங்க மந்திரிக்கு முக்கியத்துவம் இல்ல, மந்திரியோட மகன் தான் இங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது. ஆட்களை போட்டாங்க, நூத்தி இருபது பேருக்கு போட்டாங்க, எட்டு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு போட்டாங்கன்னு அத்தனை பேருக்கும் தெரியும், அத்தனை பேரும் சொல்றாங்க நம்ம கிட்ட. சார், இங்க அபிஷேக முறைகள் எவ்வளவு முறைகள் நடக்குது? உள்ள வரக்கூடிய பக்தர்களுக்கு ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டணம் வாங்குறீங்க. அந்த ஐம்பது ரூபாயில ரெண்டு மிஷின் டோக்கன் இருக்குதுன்ற விவரமாவது நமக்கு தெரியுமா? நீங்க டோக்கனை வாங்கி பாருங்க, காலையில ஒன்பது மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் முன்னுக்கு பின் முரணா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க நூத்தி பத்து காலையில ஆரம்பிச்சா நூறு இருநூறு தானே போகணும், ஆனா அங்க அறுபது நாற்பதுன்னு வரும். ஏன்னா அங்க இருக்கிற மெத்தடே அவங்களுக்கு டபுள் டபுள். சார்.